ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தேசிய ஆசிரியர் விருதுக்கு தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஆசிரியர் தினத்தையொட்டி இந்த ஆண்டுக்கான விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை மயிலாப்பூரில் உள்ள PS senior CBSE மேல்நிலைப் பள்ளி முதல்வர் ரேவதியும், திருப்பூர் பாரதியார் நூற்றாண்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியை விஜயலட்சுமியும் விருதுகள் பெறவுள்ளனர்.
இந்த அவார்ட் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் 34 வருஷமாக நான் மேக்ஸ் டீச்சராக இருக்கேன். 8 வருஷமாக பிரின்சிபலாக இருக்கேன் இந்த ஸ்கூலில். நான் எப்போதுமே யோசிக்கிறது கணக்கை எப்படி எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியும் பசங்களுக்கு அப்படிங்கிறத எப்போ பார்த்தாலும் சிந்திச்சு அதில் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ரிசர்ச் பேப்பர்ஸ்லாமும் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். எப்படி வந்து ஸ்டோரி டெல்லிங், ஆர்ட் இன்டகிரேஷன், அதே மாதிரி டெக்னாலஜி, ஜியோஜிப்ராங்கிற டெக்னாலஜி, இதெல்லாம் யூஸ் பண்ணி கணக்கை வந்து கான்செப்ட்ஸை எப்படி எளிமையாக பசங்களுக்கு புரிய வைக்க முடியும், அதில் தான் நான் பண்ண நிறைய ரிசர்ச். இன்ஃபேக்ட் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ்லாம் கூட நான் பேசியிருக்கேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.